Hi friends, welcome to S M Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் கார்டன் சாரீ தான். கார்டன் சாரிலேயே ஒரு நியூ டிசைனில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான். இந்த வீடியோவுக்கு நான் உங்களுக்காக ஃபோர் கலர்ஸ் கொண்டு வந்திருப்பேன். ஒவ்வொரு கலர்ஸுமே ரொம்ப ஒரு சூப்பரான கலர்ஸ் தான், புது கலர்ஸு. இந்த க்ரீன் பார்த்திங்க அப்படின்னா பத்தினி பச்சைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கலரு. அதில் வந்து இந்த இண்டிகோ ப்ளூ, பிங்க் இதெல்லாம் மிக்ஸ் ஆன ஒரு கலரில் வந்திருக்கும். ஸோ கார்டன் அப்படின்னாலே ஒரு மல்டி கலர் காம்பினேஷனில் வரக்கூடிய sarees, without blouse sarees collection. So நான் சொல்லுவேன் இல்லைங்களா, ஒவ்வொரு தடவையும் நம்மக்கிட்டேயே ஒன் மீட்டர் ப்ளவுஸ் பீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ப்ளவுஸ் தான் இது. ரொம்ப ஒரு சூப்பரான மெட்டீரியலுங்க. Premium quality blouse, two by two cotton அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட ஒன் மீட்டர் மட்டும்தான் அவைலபிள். ஸோ நீங்கள் அழகாக இந்த சாரீக்கு மேட்சாக இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீக்கு பர்ஃபெக்ட் மேட்சாக இருந்தது இந்த ப்ளவுஸு. ஸோ ப்ளவுஸோட ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், சாரியோட ப்ரைஸ் ஃபோர் எயிட்டி. ஸோ டோட்டலாக சாரீ வித் ப்ளவுஸ் வந்து ஃபைவ் எயிட்டி ருபீஸ் வந்துடும். ரொம்ப ஒரு சூப்பரான கலர்ஸில் இருக்க ஒவ்வொரு சாரியும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிங்க் பிங்க் கலருக்கும் ஒரு ப்ளவுஸ் மேட்ச் ஆகிருக்கு. ஸோ அழகான சாரீஸ் அண்ட் டிசைன்ஸ். கார்டன் அப்படின்னாலே ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, அதாவது வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. லைட் வெயிட், ரொம்பவுமே ஒரு லைட் வெயிட், டிரான்ஸ்பரண்ட் அப்படின்றது இருக்கும். உங்களுக்கு ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணும்போது அது தெரியாது. ஸோ அழகான கலர்ஸில் இருக்குது, புது டிசைன், க்ரீன், பிங்க், ப்ளூ இதெல்லாம் மிக்ஸ் ஆனது. ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. தென் சாரீ நம்பர் த்ரீ பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே ஒரு க்ரீன் கலர் தான், க்ரீன் ஷேடு. அதில் வாடாமல்லி கலர் அதிகமாக இருக்கிறதுனால அந்த ப்ளவுஸ் நான் மேட்ச் பண்ணியிருக்கேன். கான்ட்ராஸ்ட்டாக அழகாக இருக்கும். சேம் கலர் நீங்கள் வியர் பண்ணுறத விட ஒரு சாரீக்கு கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் நீங்கள் வியர் பண்ணும்போது இன்னும் அழகாக இருக்கும். ஸோ இந்த சாரீக்கு இந்த ப்ளவுஸ் மேட்சாக வச்சுருக்கேன். தென் அழகான கலர் அண்ட் டிசைன். நான் சொன்ன மாதிரி ப்ரைஸ் வந்து ஃபோர் எயிட்டி சாரியோட ப்ரைஸ், ப்ளவுஸோட ப்ரைஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ ஒவ்வொரு சாரியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ்லேருந்து வந்துடும். அதனால் உங்களுக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் கொடுக்கும். நீங்கள் வியர் பண்ணுறது ரொம்ப ஃப்ரீயாக வியர் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப அழகான கலர்ஸு. இது வந்து ஸ்கை ப்ளூ, அதில் பிங்க் ஷேட் அதிகமாக இருக்கனால நான் பிங்க் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணியிருக்கேன். இதில் ப்ளூ வியர் பண்ணுறத விட நீங்கள் பிங்க் வியர் பண்ணிங்கன்னா இன்னுமே அழகாக இருக்கும். ஸோ இந்த சாரீஸில் உங்களுக்கு பிடிச்ச சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு அனுப்பி நீங்கள் வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போது நம்ம நிறைய பேர் லைக் பண்ணுறது ரொம்பவுமே லைட் வெயிட்டாக சாரீ இருக்கணும், கட்டியிருக்க ஃபீலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ அந்த மாதிரியான சாரீஸ் தான் இந்த அழகான கார்டன் சாரீ. உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங்.